இரவு ஜெபம். ஆண்டவராகிய இயேசுவே, இந்த அமைதியான இரவு வேளையில் எங்களை அற்புதமாக காத்து ஒவ்வொரு மூச்சிலும் உமது தேவ கிருபையை தந்ததற்காக எங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி சொல்கிறோம். நீர் இன்றி எங்கள் வாழ்வின் எந்த அசைவும் இல்லை என்பதை உணர்ந்து உமது அன்பின் பாதுகாப்பில் எங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் மனதில் பொதிந்திருக்கும் ஒரு கனவை நீர் அறிவீர். அது அமைதி, பாதுகாப்பு, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு சொந்த வீடு. இது வெறுமனே செங்கல் மண் கூரை கொண்ட கட்டிடம் அல்ல. உமது தூய பிரசன்னத்தை மையமாக கொண்ட ஒரு புனித இல்லமாக இது விளங்க வேண்டும் என்பதே எங்கள் பெரும் விருப்பம். ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும் என்ற உமது வார்த்தையின்படி நீரே எங்கள் அஸ்திவாரம். எனவே வீடு கட்ட தேவையான பண வசதிகள், சரியான இடம், நம்பிக்கையான ஆட்கள், உண்மையுள்ள ஒப்பந்தங்கள் என அனைத்தையும் ஆசீர்வதியும். எதிராக நிற்கும் தடைகள், தாமதங்கள், தவறான ஆலோசனைகள் அனைத்தையும் இயேசுவின் திரு இரத்தத்தின் வல்லமையால் அகற்றிவிடும். எங்களுடைய ஒவ்வொரு முடிவும் உமது சித்தத்தின்படி அமையட்டும். வீடு கட்டும் நாட்களில் வரும் அச்சங்கள், மனச்சோர்வுகள் அனைத்திலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்ற உமது வாக்குத்தத்தம் எங்களுக்கு புதிய தைரியம் தர வேண்டும். இந்த வீடு கட்டி முடிந்த பின் அதன் ஒவ்வொரு அறையும் உமது சமாதானத்தால் நிரம்பட்டும். ஒவ்வொரு சுவரும் உமது ஆசீர்வாதத்தின் சாட்சியாக ஒளிரட்டும். இது வெறும் ஓய்விடம் அல்ல, உமது அன்பு, ஒற்றுமை, ஜெபம் நிறைந்த ஒரு ஆலயமாக என்றென்றும் திகழ வேண்டும். இன்றிரவு நாங்கள் அமைதியாக உறங்கும்போது உமது அமைதி எங்கள் மனதிலும் கனவுகளிலும் நிலைத்திருக்கட்டும். நாளை விடியும் போது புதிய தைரியத்துடன் உம்மை பற்றி கொள்ளும் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் கனவும் குடும்பமும் இந்த வீட்டின் ஒவ்வொரு கல்லும் இயேசுவின் திரு இரத்தத்தால் காக்கப்படட்டும். இந்த இல்லத்தில் நுழையும் ஒவ்வொருவரும் உமது அன்பையும் சமாதானத்தையும் உணர வேண்டும். எங்கள் எல்லா திட்டங்களையும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம். உமது சித்தம்தான் எங்கள் வாழ்க்கையின் மிக சிறந்த திட்டம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.